Hey guys, welcome to Ramya Recipes Tamil. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி சோயா சங்க்ஸும் பொட்டுக்கடலையும் வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த ஸ்நாக்ஸை அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இது சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அன்பான வேண்டுகோள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை மூடி போட்டு மூடி ஃபைன் பவுடரை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு சோயா சங்க்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கையை வச்சு நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரெண்டு முறை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். சோயா சங்க்ஸில் எதனா கல் மண் தூசி எதனா இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி வாஷ் பண்ணும்போது க்ளீன் ஆகிடும். அதனால இந்த மாதிரி ரெண்டு முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சு அதில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததும் நம்ம சோயா சங்க்ஸ் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ இது கூடவே நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கோம்ல சோயா சங்க்ஸ், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். இப்போ வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சோயா சங்க்ஸ் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க சோயா சங்க்ஸ் சேர்த்துக்கலாம். தண்ணி இருக்கக்கூடாது, நல்லா ட்ரை பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே மூணு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம சோம்பு சேர்த்து அரைக்கும் போது இதுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இது மூடி போட்டு மூடி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது, இந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிறத வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சோம்ல பொட்டுக்கடலை பவுடர், அதை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் இன்னுமே கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம பொட்டுக்கடலை பவுடர் சேர்க்கும் போது இதுக்கு ஒரு நல்ல பைண்டிங் கொடுக்கும். இப்போ இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்க்கும் போது இது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்க பொருள் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும், அது வரலும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு காரமே பச்சை மிளகாய் மட்டும்தான், நம்ம எக்ஸ்ட்ரா மிளகாய் தூள் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. நான் இன்றைக்கி ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தா போல் மிளகாயோட அளவு கூடவோ குறைக்கவோ சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளை உருட்டிக்கலாம். உங்களுக்கு உருண்டை எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு உருட்டிக்கோங்க. இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் உருண்டைகளை உருட்டிக்கலாம்.
இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். பாருங்கள், இப்போ எண்ணெய் நல்லா சூடாகி வந்திருக்கு. இப்போ நம்ம உருட்டி வச்ச உருண்டைகளை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாற்றக்கூடாது. நம்ம லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் வைக்கும் போது நிறைய எண்ணெய் குடிக்கும். அதனால ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி சோயா சங்க்ஸை வேக வச்சுட்டு தான் சேர்த்துருக்கோம். அதனால ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த உடனே எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது ஒரு சைடு நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இப்போ இதை திருப்பி விட்டுக்கலாம். உருண்டைகளை போட்ட உடனே நம்ம கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. அந்த மாதிரி பண்ணோன்னா உருண்டைகள் உடையிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால அது கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா தான் நம்ம திருப்பி விடணும். பாருங்கள், இப்போ இது ரெண்டு சைடுமே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி மீதி இருக்க உருண்டைகளையும் போட்டு எடுத்துக்கலாம். உருண்டைகளை எண்ணெயில் போடும்போது அது பிரிஞ்சு வந்துருச்சுன்னா பொட்டுக்கடலை மாவு இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். இன்னுமே கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு சேர்த்துட்டு போட்டு பாருங்கள், அப்போ கரெக்டாக வரும். நம்ம பொட்டுக்கடலை மாவு சேர்க்கும் போது அதிகமாக எண்ணெயும் குடிக்காது. இப்போ நம்மளுடைய சோயா சங்க்ஸ் கோலா உருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரொம்பவே சூப்பரான சோயா சங்க்ஸ் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. சோயா சங்க்ஸ் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதை வச்சு இந்த மாதிரி ஒரு கோலா உருண்டை செஞ்சு கொடுங்க, எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். இது செய்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தாலே போதும், சட்டுன்னு செஞ்சிடலாம். நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்யும் போது பர்ஃபெக்டான கோலா உருண்டை செய்யலாம். பாருங்கள், கோலா உருண்டை மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. நம்ம சேனல் ஆல்ரெடி நிறைய கோலா உருண்டை ரெசிபிஸ் வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த கோலா உருண்டையை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.